நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றின் செய்யும் குமரசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி அஞ்சாந்தேதி வக்ரம் பெறுகிறார் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள் அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் வக்ரம் பெறுகிறார் இந்த சனி வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனி பேச்சு நமக்கு பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பேச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போய்ட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்கிரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போது நேர்கதியிலும் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடுபலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம் ரிவர்ஸ் இல்லை ரெட்ராக்ரேட் அப்படின்னும்போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது கேது பயிற்சி சனி பேச்சு குரு பயிற்சி எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது வக்ர காலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாலு நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த சனி ம பகவான் வக்ரமடையும் ந தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் சென்றுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில் இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரேடு வக்ரமாக போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேடுகிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆயிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பலனி தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன் ஆனால் அசிரமத்து பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருட்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி டென்ஷன் பார்ட்டிங்க இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் கோபக்காரங்க அதே நேரத்தில் விருச்சிகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு ஒரு கணக்கு விருச்சிக ராசிக்காரெலாம் அவங்களுக்காக அவங்க உழைச்சிக்கிறாங்களோ இல்லையோ அவங்க ச சார்ந்துள்ள நிறுவனங்களுக்கு அவ உண்மையான உழைப்பாளிகள் நல்லா உழைப்பாங்க மாடு மாதிரி உழைப்பாங்க அப்படி கண்ணை மூடிட்டு வேலை செய்வாங்க அந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷன் இருக்கும் வேலையில் வந்து கொஞ்சம் பின்ன பில்ல பண்ணணும் கொஞ்சம் க க ஒரு பர்சன்டேஜ் கூட குறைச்சிக்கலாமன்னு கூட கிடையாது உண்மையாக ஒழிக்கக்கூடியவர்கள் இல்லை விசாக நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனி பயிற்சி அதாவது ஆகிறார் இல்லையா சனி வக்ரம் பெறுகிறார் கும்பத்தில் அந்த வக்ரம் பெறுவதால் இந்த ராசிக்கு சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இப்போ நாலாம் இடத்துல இருக்காருங்க சனி அவரு வந்து பாதக தான் இருக்கார் அர்த்தாசிரம சனி உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகுது வண்டி வாகனங்கள் செலவு வைக்குது உங்கள் தாய்க்கும் உடம்பு சரியில்லை மருத்துவ செலவு வைக்குது எல்லாருக்கும் மருத்துவ செலவு வண்டி வாகனத்துக்கு செலவு குடும்பத்துக்கு மெயின்டெனன்ஸ் செலவு வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா செலவு இப்படி நிறைய செலவினங்கள் செலவினங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இது சனி வக்ரம் பெறாமல் நேர்கதியில் செல்லும் பொழுது அர்த்தாஷ்டம சனி சனி பகவானை வழிபாடு பண்ணிக்கோங்க கை கால் வலி முட்டு வலி முதுகு வலி இந்த ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும் உங்களுக்கு டயட்டு ரொம்ப முக்கியம் வாக்கிங் அதாவது எக்ஸசைஸ்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்லியிருந்தோம் இப்போ சனி பகவான் நாலாம் இடத்தில் இருந்தாலும் அவர் வக்ரம் பெறுவதால் முன்வீட்டு பலனை செய்வார் அப்போ மூணாம் இடத்தில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இப்போ மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் இருந்தார்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்கணும்னு ஜோதிடர்கள் குழந்தை சொல்கிறது அப்போ மூணாம் இடம் சனிக்கு உகந்த இடம் சூப்பருங்க அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளும் சாதகமாக அப்படின்னா சூப்பரான சாதகம் நீங்கள் ஏற்கனவே முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க அந்த முயற்சியெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் அற்புதமாக நடக்கும் ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை வந்துடும் நாள் வரைக்கும் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திட்டு இருந்தோம் இப்போ என்ன நல்லா நெக பாசிட்டிவாகவே நடக்குது நமக்கு அதனால் சூப்பர்யா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வண்டி வாகனம் செலவு வச்சுது உங்களுக்கே உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு சுகர் ஏறிச்சி பிபி ஏறிச்சு ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்ட்ரோலாக போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் கண்ட்ரோலாக இருக்கும் பரவாயில்லையே நமக்கு அதெல்லாம் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இந்த மூணில் சனி இருந்தாலே எந்த அளவுக்கு உங்களுக்கு நாளில் கெடுதல் பண்ணாரோ அதெல்லாம் அப்படியே அகைன்ஸ்டாக மாறுதலாக நெகட்டிவாக பாசிட்டிவாக நடக்கும் அப்போ யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருக்கிறார் அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி சனி வக்ர பயிற்சி நூற்றி நாற்பது நாளும் யோகமும் யோகம் படு யோகம் சூப்பரான காலம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது சுமூகமாக போகும் தொழில் ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் உத்தியோக ரீதியாக பிரச்சனைகளை சந்தித்து வந்தீங்க அதிலையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி கூட கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது சாதகம் இல்லாமல் இருந்தது இப்போ பிள்ளைகளுடைய கல்வியும் ரொம்ப சிறப்பாக அமையப்போகிறது இது ஸ்தான பலம் சூப்பர் பார்வை பலம் அப்படின்னும் பொழுது ஆறாம் இடத்தை பார்க்குறதால கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் இது ஆறாம் இடத்துல சனி பார்க்கல இப்போது பத்தாம் இடத்தை சனி பார்க்க போகிறார் அப்போ அதுக்கு என்ன பலன் அப்படின்னா தொழில் ரீதியாக மாடு மாதிரி கஷ்டப்படணும் நீ இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு கூட நெகட்டிவாக தானே பலனை கிடைச்சிது இப்போது கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கு உண்டான இன்புட்டு இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் வீட்டை சனி அதாவது நாளில் இருக்கிற சனி பத்தை பார்த்தாலும் கூட தொழிலில் உத்தியோகத்தில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது சின்சியாரிட்டி டெடிகேஷன் மேலதிகாரி சக ஊழியர்கள் நிர்வாகம் தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செஞ்சிங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்கள் பெயர் காப்பாற்றப்படும் அதுக்கப்புறம் நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது வேறு அப்போது ரொம்ப எச்சரிக்கை தேவை அது சொந்த தொழிலாக கூட இருக்கலாம் இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ மாடு மாதிரி வேலை டைட்டாக இருக்குதுங்க வேலை ஆனால் வருமானம் வருதா கண்டிப்பாக வருமானம் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் இப்போ அதே நேரத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில மாறுதல்கள் நடக்கும் நல்லது நடக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் நிர்வாகத்தில் இருந்து நல்ல பேர் கிடைக்கும் நல்லா பண்ணுறீங்க வேலை சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிர்வாகத்திடமிருந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நிலை நிர்வாகத்தில் உங்களை பாராட்டி கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்ப்பது தொழிலில் அதிகப்படியான உத்தியோகத்தில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது இந்த மேலா மணிக்கு வேலை பார்த்துட்டு வர முடியாது மற்றபடி ராசியை சனி பார்க்குறார் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திச்சூட்டமாக இருப்பீங்க ஆனால் குரு பார்வை கோடி நன்மை இறுதியில் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய வேலையாகட்டும் செய்யக்கூடிய உத்தியோகமாகட்டும் தொழிலாகட்டும் அதில் முழு வீச்சோடு இறங்கி வேலை பார்த்து சக்ஸஸ் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் சாதகமான சூழலில் இருக்கிறார் சரி குரு பகவான் இப்போ சனி பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க அந்த நேரத்தில் எதுக்கு குரு பகவான் எழுக்கிறீங்கன்னு கேட்கலாம் இப்போது இன்றைக்கி பொழுதுன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு நாள் இந்த சனி மட்டும் வச்சே நம்ம பலன் சொல்ல முடியாது மற்ற கிரகங்களும் இருக்குல்ல அது இப்போ எப்படி இருக்குது சாதகமாக இருக்கா சனி தான் சாதகமாக இருக்குன்னா அப்போ மற்ற கிரகங்கள் பாதகமாக இருக்கா இல்லையா இல்லை சாதகமாக இருக்கான்னு சொல்லணும் இல்லையா அப்போது உங்களுக்கு இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்போ அந்த விருச்சகராசி அன்பர்கள் இந்த நூற்றி நாற்பது நாளும் எங்கே போனாலும் ஜெயிப்பீங்க சாதிப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க உங்கள் காட்டில் மழைங்க என்ஜாய் அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாத காரியங்கள் கூட போகிறது சாதனை போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா சூப்பராக நல்லது நடக்கும் ஸோ பதினோரு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் கேதுவை குரு பார்க்கிறார்கள் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் பணம் பல வகையில் வந்து மழை பொழியும் கொட்டோ கொட்டுன்னு பணமழை இருக்கும் சிறப்பான காலம் அடுத்தது காசியை குரு பார்க்கறது சிறப்பு மூணாமிடத்து குரு பார்க்குறார் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு எடுக்கின்ற ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தாலும் நல்லது நடக்கும் நீண்ட தூர பிரயாணத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள் அதனால் கூட அனுகூலம் கிடைக்கப் போகிறது ஸோ ராகு கேது பொறுத்தவரை கேது பதினொன்றில் இருக்கார் சூப்பரான இடம் குரு பார்வையில் இருக்கார் கேது நன்மையே செய்வார் ராகு அஞ்சாம் இடத்தில் அது அகைன்ஸ்ட் அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தால் பூர்வீகத்தில் யாராவது உங்கள் பூர்வீக சொத்த ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கோ தயாராக இருப்பாங்க அது சட்ட சிக்கல் நீங்கள் வந்து எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குதுன்னு அவங்க வருவாங்க வம்புக்கும் வருவாங்க நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து சக்ஸஸ் பெறலாம் எனக்கு இது வரைக்கும் இருக்க இடம் எனக்கு இது தான் என்னுடைய இது நீ உன்னுடைய பட்டாவை எடுத்துகிட்டு வா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் அளந்து பார்க்கலாம் அப்படின்னு கேளுங்க அவங்க வரவே மாட்டாங்க சும்மா வெறுமனே கண்ண முடியும் ஆட்டே போடலாம் ஏதோ ஒன்று பண்ணலான்னு பார்ப்பாங்க ஆனால் கடைசியில் ஜெயிக்கக்கூடியவர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு கான்ட்ரவர்சி இருக்கும் பிள்ளைகள் படிக்கிற இடத்துல கூட இடர்பாடுகள் இன்னல்களோ வரலாம் மற்றபடி ராகுவால் சில தீய பலன்கள் ஏற்படும் கேதுவால் அற்புதமான நல்ல பலன்களை பார்க்கலாம் சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தரப்போகிறார் குரு பகவான் உச்சபட்ச நிலையை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார் ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்பது மிக மிக சாதகமாக இருக்க போகிறது சூப்பரான நாட்கள் இந்த நூற்றி நாற்பது நாளும் சாதிக்கப் போகிறீர்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்